என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் நீ எனக்கு செய்த பஞ்சமி பூஜையில் மனம் குளிர்ந்து உனக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எனக்கு செய்த பூஜைகள் எதுவுமே வீண் போகவில்லை. என் பிள்ளை, நீ மனதார செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே இந்த தாயானவள் என்னிடத்தில் உனக்கு தோற்று போனது கிடையாது. அம்மாவின் அன்பினை நீ முழுமையாக எப்பொழுதும் பெற்றுத்தான் விடுகின்றாய். அதுபோலத்தான் நேற்றும் என் பிள்ளை நீ இரவில் செய்த பஞ்சமி பூஜையில் இந்த தாயானவள் என்னுடைய மனதை குளிர வைத்து விட்டாய். நேற்று இரவு செய்ய முடியாத பிள்ளைகள் இன்று காலையில் எனக்கு பூஜைகளை செய்து என்னுடைய மனதில் அதிகபட்சமான சந்தோஷத்தை வரவழைத்து விட்டார்கள். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கவில்லை. என் குழந்தை, நீ என்னிடத்தில் எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயம் என்னுடைய அன்பை மட்டும்தானே. அம்மா, நீ என்னோடு இருந்தால் போதும், நீ என் வீட்டில் இருந்தால் போதும், மற்றவை எல்லாவற்றையுமே நான் எதிர்கொள்கின்றேன், மற்ற கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன் என்றுதானே என் பிள்ளை என்னிடத்தில் சொன்னாய். என் தங்கமே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் நீ என்னிடத்தில் கேட்ட அத்தனையையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நான் தான் எதையும் கேட்கவில்லை தாயே என்று நினைக்கின்றாயல்லவா? உன் மனதில் இருப்பதும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எது வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். நீ சொல்லித்தான் அது புரிய வேண்டும் என்ற அவசியம் உன் தாயானவள் எனக்கு கிடையாது. அதனால் என் தங்கமே, நீ என்னை வணங்கியதற்கு பலனாக மட்டுமல்ல, இந்த தாயானவள் உன்னை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டதற்கு பலனாகவும் உன் வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கப் போகின்றது. எதனால் இத்தனை கஷ்டங்களை கடந்தோம் என்று நினைக்காமல் எல்லாவற்றையும் கடந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு என் பிள்ளை இருக்கும் பட்சத்தில் இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, யாரோ ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் செய்த சில சூழ்ச்சிகளால் காலம் முழுவதும் இப்படியே இருந்து விடலாம் என்று நினைக்காதே. அவர்கள் நம்மை முடக்கி விட்டார்கள், அவர்கள் நம் வாழ்க்கையை அழித்து விட்டார்கள் என்று நினைக்காமல் நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மீண்டும் நமக்கு உருவாக்கி கொடுக்க நம் தெய்வம் நம் வராகி நம்மோடு இருக்கின்றாள் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, யாரும் இங்கு உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை.
யாரும் இங்கு உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. உன்னுடைய கஷ்டங்களானாலும் சரி, எந்த விஷயங்களானாலும் சரி, அதை நீ மட்டும்தான் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் மற்றவர்களை என்றுமே கணக்கில் கொள்ளாமல் உனக்கானவற்றையெல்லாம் நீயே தேர்ந்தெடுத்து செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்து கொண்டிரு. அடுத்தவர்களிடம் உதவிகளை கேட்டால்தானே அவமானம் மிஞ்சும். இந்த அவமானம் உன்னை வாழ்க்கையில் உனக்கே உன்னை யார் என்று அடையாளம் காட்டி இருக்கின்றதல்லவா? ஒரு அவமானம் படுவதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையை மிகவும் எளிதாக எடுத்துக்கொண்ட என் பிள்ளை, அந்த அவமானத்திற்கு பிறகு இந்த வாழ்க்கையின் மீது அத்தனை அன்பு உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்டிவிட வேண்டும், இவர்கள் நம்மை பார்த்து வியக்க வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த வைராக்கியத்தை இப்படியே கைப்பற்றிக்கொள். இதை நீ விட்டு விடாதே. இதோடு சேர்த்து நீ மேலே வந்தால் மட்டுமே உன்னால் முன்னேற முடியும். நீ எங்கே உனக்குள் இருக்கின்ற இந்த வைராக்கியத்தில் சிறு தளர்வு அடைந்தாலும் சரி, சிறு சோம்பேறித்தனம் பட்டாலும் சரி, அதன் பிறகு உன்னால் எதுவும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முயற்சியை எடுத்தவன் அந்த முயற்சியில் இருந்து பின்வாங்கக்கூடாது. 10 அடி தூரம் சென்றுவிட்டு அங்கே உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகின்றது, உன்னுடைய உடலுக்கு ஓய்வு தேவைப்படுகின்றது, சற்று தள்ளி வைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருப்பாயானால் மீண்டும் நீ அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு முன்பாக உனக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தவர்கள் அதை அடைந்து விட்டு சென்று விடுவார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய இலக்கு இதுவாக இருக்கும் பொழுது அதை நீ அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தோடு தானே சென்று கொண்டிருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்காதே. இன்றைய காரியத்தை இன்றே முடிக்க நினைக்க வேண்டும். நீ ஒவ்வொரு நாளையும் தள்ளி போட போட உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்தங்கி கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இன்று நீ தள்ளி போடுகின்ற விஷயம் நாளை உன்னால் செய்ய முடியாமலேயே போவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய காரியத்தை இன்று முடித்தால்தான் நாளை அதற்கான அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை, நீ செய்கின்ற எல்லா செயலிலும் உன்னோடு இந்த வராகி உடனிருந்து உனக்கான நல்லதையெல்லாம் நான் உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன். ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, அந்த ஆசைப்பட்ட விஷயத்தின் மீது நீ உனக்கு தகுதி இல்லை என்று சொன்னாலும் அந்த தகுதியை நீ வளர்த்து கொள்ள வேண்டும்.
நீ யார் என்ன சொன்னால் நமக்கென்ன, நமக்கிருக்கின்ற தகுதிக்கு இது போதும் என்று நினைக்காமல் அதற்கேற்ப உன் தகுதியை வளர்த்து கொண்டு உன் வாழ்க்கையில் நல்லதை நோக்கி பயணிக்க வேண்டும். உன்னிடத்தில் ஒருவர் ஒரு குறையை சொல்கிறார் என்றால் என் தங்கமே, அது உண்மையா என்று சிந்திப்பதற்கு முன்பே உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா, இவர்கள் சொல்கின்ற குறை உண்மையா பொய்யா என்று. அது பொய்யாகவே இருந்தாலும் நீ அதனை சரி செய்து கொள்ளத்தானே முயற்சி செய்ய வேண்டும். என் தங்கமே, நல்ல விஷயங்களை சொன்னால் நிறைய யோசிக்க வேண்டும். கெட்ட விஷயங்களை சொன்னால் என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஒருவேளை அதிலும் உனக்கு திருத்துவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் திருந்தி என் பிள்ளை அந்த குறையை பற்றி இனி யாரும் சொல்லிவிடாதபடி உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நீ கொண்டு வந்துவிட வேண்டும். நல்லதை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பவன் உன்னுடைய குறைகளை உனக்கு எடுத்துரைக்காமல் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் சரி என்று சொல்லி உன்னை வாழ்க்கையில் உயர விடாமல் தடுத்து நிறுத்துவான். குறைகளை மட்டுமே காண்பவன் நீ அதிலிருந்து வெளியில் வந்து நல்லதை நோக்கி பயணிக்க உனக்கு உதவி செய்வான் என்பதனை அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த குறுகிய கால சந்தோஷமானது என் பிள்ளை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். யார் மனதையும் காயப்படுத்தாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த சோதனைகளையும் கொடுக்காமல் எல்லோருடைய மனநிலையிலும் இருந்து நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். என் பிள்ளை, அதிலும் குறிப்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சந்தோஷத்தை முடிந்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள். உன்னுடைய ஒரு வார்த்தையோ அல்லது உன்னுடைய ஒரு செயல்பாடுகளோ ஒருவரின் மனநிலையை மாற்றும் என்றால், ஒருவர் வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கும் என்றால், நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கை உனக்கு செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். அவரினுடைய சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நீ மீண்டும் பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த அளவிற்கு இன்னொருவரின் மகிழ்ச்சிக்கு நீ காரணமாக இருக்கின்றாயோ அதற்கும் சேர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியானது உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரோ உன் வாழ்க்கையில் வருவார், யாரோ விலகிச் செல்வார் என்றில்லாமல் வருகின்றவர்களை மனதார ஏற்றுக்கொள். விட்டு விலகிச் செல்பவர்களை கையெடுத்து கும்பிட்டு வழி அனுப்பி வை. அதுதான் உன்னால் இங்கே நிரந்தரமான சந்தோஷத்தை அனுபவிக்க முதன்மையான வழி. ஐயோ போகிறார்களே என்று உருண்டு நீ புரண்டு அழுது கொண்டிருந்தால் அது அவர்களுக்கு புரிய போவதும் இல்லை, உன் அன்பு தெரிய போவதும் இல்லை. உண்மையான அன்பினை தெரிந்தவர்கள் எப்பொழுதும் விட்டு விலகுவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு மற்றவர்கள் முன்னிலையில் என்னாலும் உன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்தாமல் என் குழந்தை உனக்கான நல்ல விஷயங்களை நோக்கி பயணித்து கொண்டே இரு.
என்றுமே உன்னை காண இந்த வராகி உன்னோடு வந்து கொண்டிருப்பேன். உனக்கான எல்லா உதவிகளையும் செய்து கொடுப்பேன். நீ என்னிடம் கேட்காவிட்டாலும் உனக்கு செய்ய வேண்டியது உன்னை பெற்ற தாயான இந்த வராகியினுடைய கடமையல்லவா? நான் என்னுடைய பொறுப்பிலிருந்து ஒரு நாளும் தவற மாட்டேன். நீயும் என் வாக்கினை கேட்டு அதன்படி நடந்து கொண்டு உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ நல்லபடியாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.